வணக்கம் நேயர்களே. இன்றைய தொகுப்பில் என்ன விஷயம் சம்பந்தமாக பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna வந்து பலவிதமான கருத்துக்களை தொடர்ச்சியாக வந்து தன்னுடைய யூடியூப் சேனல் ஊடாக வெளியிட்டு வருகிறார்.
வைத்தியசாலையில் நடக்கின்ற தரம் குறைவான சேவைகள், அலட்சிய போக்குகள், அது தவிர ஊழல்கள், அது தவிர வைத்திய மாஃபியாக்கள் என்று சொல்லப்படுகின்ற சாதாரண நோயாளிகளை தங்களுடைய பிரைவேட் சேனலிங் சென்டர்ஸுக்கு கூப்பிடுகின்ற டெக்னிக்களை பாவிக்கின்ற விஷயங்கள் சம்பந்தமாக நான் பொதுமக்களிடம் கதைத்ததால் மட்டுமே பொதுமக்களால் விரும்பப்பட்டு ஒரு உண்மை சொல்பவனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு பொதுமக்கள் என்னை பாராளுமன்றம் அனுப்பி வைத்திருப்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும்.
அதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அவருடைய அரசியல் எப்படி நகரப்போகுது, அவருடைய எதிர்கால அரசியல் என்னத்தை நோக்கி பயணிக்க போகுதுன்ற அந்த ஐயம் வந்து பொதுவாக தமிழ் மக்கள் மத்தியில இருந்து கொண்டிருக்கிறது.
அந்த டாக்டர்ஸ் எப்படி ஆனார்கள் ஏ லெவலில் பயோ எக்ஸாம் எடுத்து போறேன்னு சொன்னா, தம்பி இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடும் ராசா. 100ல 98 வீதத்துக்கு 98 வீதத்துக்கு சரியா பின்பக்கத்தால் மெல்லமா சைக்கிளை கொண்டு விட்டுட்டு அப்படி குடியால மறைச்சு கொண்டு வந்து போட்டுக்குள்ள போனோமா, கிளாக் பண்ணினோமா, 12 மணிக்கு வீட்டை போயிடணும் பண்றதுதான் முழு பேர்ட்டையும் பிரச்சனை.
இல்ல, அதுவும் ஒரு ரீசன் தான். எஸ்.
என்னண்டா ஒருத்தன் துணிஞ்சு கதைக்கிறான் வார டைம் போற டைம்ல இருந்து தொடங்குவாங்க பிரச்சனை ஜிஎம். சரிதானே? இவர் இந்த ஓட்டுக்கு எப்படி வந்தவர், இவர் ஏன் டிரான்ஸ்ஃபர் அடிப்படையில், இவருக்கு ஏன் ஓட்டி சைன் பண்ணுது தங்கண்ட மெம்பர்ஸுக்கு எதிராகவே போய் அடிபடுவாங்க.
தமிழ் மக்கள் பலர் இன்றைக்கு எதிர்பார்க்கிற விஷயம் என்று சொல்லி சொன்னால், தமிழ் தேசியம் சார்ந்து Archuna அவர்கள் பயணிக்க போகிறார்களா அல்லது தென்னிலங்கை அரசியல்வாதிகளுடன் இணைந்து தென்னிலங்கை அரசியல் சக்திகளுடன் இணைந்து அவருடைய பயணம் இருக்க போகிறதா என்ற ஒரு சந்தேகம் பொதுவாக தளத்திலையும் புலம்பெயர் தேசத்தில் வாழ்கிற மக்கள் மத்தியிலையும் இந்த சந்தேகம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
தேசியம் என்பது எங்களுடைய எல்லாம் நிறைவேறின பிறகு வாரதுதான் தேசியம். இந்த அடிப்படையே இல்லாத ஒரு தமிழ் சமூகத்திட்ட புலம்பெயர் சமூகத்துல இருக்கிறார்கள் அஞ்சாவதை பற்றி கதைங்கோ தம்பி என்றேக்க தான் என்னடா அவைக்கு முதல் நாளும் அவைக்கு ஃபுல்ஃபில். இதுல பாத்தீங்கன்னா தெரியும், முதல் நாளும் ஃபுல்ஃபில். அவைக்கு உணவுட உரையில் லண்டன்ல பிரச்சனை இருக்கா? இல்ல. சேஃப்டி பிரச்சனை இருக்கா? 119 109 அடிச்சா உடனே ஓடிடுவான் போலீஸ்காரன். சோஷியல் நீட்ஸ், அங்க யாரையும் காதலிக்கலாம், எப்போதும் சந்தோஷமா இருக்கலாம், கல்யாணம் கட்டலாம், ஹெலிகாப்டர்ல தலைவற்ற காசை வச்சு கொண்டு நீங்க சாமர்த்திய விடு கொண்டெல்லாம் மூன்றாவது இருக்கு. செல்ஃப் எஸ்டீம், அங்க படிக்கணும், தாங்க வேலை போய் நம்ம எல்லாமே செய்யணும். எங்கள்ல குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு மட்டும் தான் கல்வி என்றது வந்து ஒரு சாதாரணமா இருக்கு. இன்றைக்கு பாத்தீங்கன்னா தெரியும், பேமடி ஸ்கூல்ல ஒரு பிள்ளை 4-5 மாதமா ஸ்கூலுக்கு போகாம டிப்ரெஷனா இருக்குது. அதை இல்லாம பண்ணி போட்டுதான் அதுக்கு பிறகுதான் தேசியம் கதை போடும்.
அவருடைய அரசியல் பயணம் எதை மையப்படுத்தியது என்ற விஷயம் சம்பந்தமாக அவர் தன்னுடைய வாயால வந்து சொன்ன விஷயத்தை தான் நாங்கள் இப்ப பார்க்க போறோம்.
மனிதனுக்கு, ஒரு தமிழனுக்கு வந்து யாழ்ப்பாணத்துல இப்ப அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறதா? இரணமடு குளங்கள் இருக்க தண்ணி வந்து காக்கடத்தீவுக்கும் புங்குடுதீவுக்கும் கொடுக்கப்படுகிறதா? 1300 மில்லியன் US dollars என்ன நடந்தது? அடிப்படை தேவை. விவசாயிகளுடைய உரம், விவசாய மீனவர்களுடைய வலைகள் கிழிகிறது, அவர்களுடைய வலைகள், அவர்களுடைய கடல் வளம் சுரங்கப்படுகிறது என்றது அடிப்படை தேவை. ஒரு சமூகத்தின் அடிப்படை தேவையை தான் நாங்கள் முதலாவதாக பார்க்கணும். அது முடிந்த பிறகுதான் ரெண்டாவது சேஃப்டி.
நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய Archuna அவர்கள் பலவிதமான வாக்குறுதிகளை மக்கள் மத்தியில் சொல்லியிருந்தார். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஊழலற்ற ஒரு அரசியலை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் என்றும், அதே நேரத்தில் அதாவது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற அரசியல்வாதிகள் போலல்லாது உண்மையாகவும் நேர்மையாகவும் தமிழ் மக்களுடைய இன விடுதலை சார்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக நான் இருப்பேன் என்ற வாக்குறுதியை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna அவர்கள் யாழ் மாவட்டத்தில் வந்து பல இடங்களுக்கு அவர் போன இடத்துல வந்து அவர் சொன்ன அந்த கருத்தை வந்து கேட்கக்கூடிய மாதிரி அறியக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் தற்போது அவர் வெளியிருக்கின்ற கருத்து எப்படி இருக்கிறது என்ற விஷயத்தை நாங்கள் இப்ப பார்க்க போறோம்.
தலைவர் இருக்கும் போதும் நீங்கள் செய்தது துரோகம், தலைவர் இல்லாமல் போயிருக்கிறதும் 15 வருடங்களாக மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறது தேசியம். எங்களுடைய தேசியத்தை வெல்ல ஒன்று என்று அடிப்படை தேவைகளை பாருங்க, உணவு பாருங்க. உங்களுக்கு அந்த அடிப்படை தேவைகள் என்ன என்பது சம்பந்தமான அறிவு இருக்கிறதோ எனக்கு தெரியாது. உணவு, உடை, உறை இல்லை, அடிப்படை தேவைகளை பாருங்க.
அப்ப தமிழ் தேசியம் என்கின்ற கொள்கைக்கு அப்பால் இந்த தேசத்துல குறிப்பாக வடகிழக்கு பகுதியில இருக்கிற மக்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கு சரியான ஒரு தீர்வை காண வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்ற விஷயத்தை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
அதான் யாழ்ப்பாணத்துல வாழ்வொட்டு குழுக்கள் இல்லாம போகுதா? யாழ்ப்பாணத்துல வந்து மாஃபியாக்கள், ட்ரக் மாஃபியாக்கள், மருத்துவ மாஃபியாக்கள், அரச ஊழியர் ஊடகங்கள்ல நீங்கள் உங்களுடைய நேஷனல் ஐடென்டி கார்டை மாத்த போனால் அங்க 10,000 ரூபாய் கொடுத்தா உடனே எடுக்கலாம். அல்லது வந்து உங்களுக்கு லைசன்ஸ் வேண்டாம், நீங்க வீட்டை இருந்து கால் பண்ணி சொன்னா வீட்டுக்கு லைசன்ஸ் வர நீங்க காசு கொடுக்கலாம். அப்படியானதெல்லாம் வவுனியால நடக்குது. சோ அதுதான் அப்படியானதுகளுக்கு எதிரானது. அல்லது ஐஸ் குடுக்கல் நிப்பாடுறது, போலீசார்கள் ஒழுங்கா வேலை செய்கிறார்களா, நீதிமன்றம் வேலை செய்யுதா, சட்டத்தரணிகள் வேலை செய்கிறார்களா, மருத்துவர்கள் ஒழுங்கா வேலை செய்கிறார்களா, உங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இருக்குதா? அந்த ரெண்டாவது தான் சேஃப்டி நீட்ஸ். இந்த ரெண்டையும் நீங்க செய்தாப்பதான் மூன்றாவது போலாம் சோஷியல் நீட் என்று மூன்றாவது இருக்குது. இது நீங்க பார்த்தா தெரியும், சோஷியல் நீட் இருக்கு. சோஷியல் நீட் என்றால் நாங்க சேஃபா ஃபீல் பண்ண, if you feel safe then our social needs for love and belonging come into play.
இருந்தாலும் கூடவே மக்கள் வந்து காலகாலமாக பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டவர்களாக தொடர்ச்சியாக தங்களுடைய உரிமை வேண்டி ஒரு போராடுகின்ற இனமாக இன்னும் தமிழ் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும் அபிவிருத்தி என்ற விஷயம் வந்து முக்கியமானதுதான். அதை விட எங்கட மக்கள் இன்றைக்கும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு கடந்த காலங்களில் வாக்களிச்சதன் பிரதிபலிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தமாக இருந்தால் இந்த இனம் சார்ந்த, அதாவது தமிழ் தேசியம் என்கின்ற கொள்கையிலே தமிழ் மக்கள் விடாப்பிடியாக இருந்தார்கள். அதே நேரத்தில் உரிமைதான் எங்களுக்கு முக்கியம் என்ற ஒரு விஷயத்தை வந்து மிக தெளிவாக சொல்லியிருந்தார்கள்.
சாதியங்களால் ஒரு ஆள் ஒதுக்கப்படுகிறார், ஒரு குழந்தையின் கல்வி ஒதுக்கப்படுகிறார். உங்களுக்கு தெரியும், நான் அரசியல்ல இந்த மூன்றையும் தான் நான் தொட்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நான் முதலாவது தொட்டது பிசியோலஜிக்கல் நீட், மருத்துவ தேவை, உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. ரெண்டாவது, மூன்றாவது இப்ப கல்வியை தொட்டு கொண்டிருக்கிறேன். இதை தொடாம நீங்கள் மேல போய் தேடிடலாம். அதான் மாஸ்லோண்ட ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ் தெரிஞ்சா தான் ஐயா அரசியல் செய்யலாம்.
அதே நேரத்தில் சிலர் கேட்கலாம், அப்படி என்ன இந்த முறை வந்து ஏன் தேசிய கட்சிகளுக்கு பெரும்பான்மை கூடுதலாக வாக்கு வந்து வடபகுதி மக்கள் அளித்தார்கள் என்றார். ஆனால் இன்றைக்கு தமிழ் தேசிய பரப்பில் இருந்த தமிழ் தேசிய கட்சிகளுடைய பலவீனம்தான் மக்களை வந்து நிச்சயமாக மாற்றி இருந்ததில் என்றதில் சந்தேகம் கிடையாது. அது மக்களையும் தவறு அல்ல. ஆனால் இந்த தமிழ் தேசிய கட்சிகளுடைய முழுமையான தவறு ஏனென்றால் இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணித்த ஒவ்வொரு தமிழ் தேசிய கட்சிகளும் வந்து பதவியாச, பதவி மோகம், அதாவது தங்களுக்குள்ள இருக்கிற அந்த முரண்பாடு காரணமாகத்தான் இன்றைக்கு தமிழ் மக்களை ஒரு அதாவது தென்னிலங்கை கட்சிக்கு தங்களுடைய வாக்கை அளிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தன்ற விஷயம்தான் வந்து உண்மையானதாக இருக்கிறது.
நாங்கள் ஒரு சமூகத்தின் அங்கத்துவரா மட்டும் இருக்க விரும்ப மாட்டோம். நாலாவது நிலைமையில தான் நான் ஒரு வைத்திய அதிகாரியா வரணும், ஒரு இன்ஜினியரா வரணும், நான் இந்த சமூகத்துல மதிக்கப்படுறவனா வரணும். அது நாலாவது நீ. அஞ்சாவது தான் செல்ஃப் ஆக்சுவலைசேஷன். நாங்கள் யார் என்பதை ஒண்ணு. நான் தமிழர், எனக்குரிய இனம் இருக்கிறதா, மதம் இருக்கிறதா, மொழி இருக்கிறதா, அதுதான் ஐந்தாவது. ஒரு மனிதனுடைய தேவைகள் அடிப்படையில ஐந்தாவது டாப் தான் இருக்கணும். அப்ப நீங்க முதலாவதா அவனுடைய உணவு உட உரையில் பிசியோலஜிக்க செய்யணும். ரெண்டாவது யாழ்ப்பாணம் பாதுகாப்பா இருக்கணும். மூன்றாவது யாழ்ப்பாணத்துல வந்து கலாச்சாரங்கள் பண்ணப்படணும், சோஷியல் நீட்ஸ் இருக்கணும். நாலாவது செல்ஃப் எஸ்டீம், நாங்கள் எங்கள் சம்பந்தமான ஒரு நாங்கள் யார், நாங்கள் வேலைக்கு போறோமா, படிக்கிறோமா, பிள்ளைகளை படிப்பிக்கிறோமா, அதற்கு பிறகுதான் செல்ஃப் ஆக்சுவலைசேஷன். அங்கதான் ஆக்சுவலைசேஷன், அங்கதான் எங்களுடைய தேசியம் சம்பந்தமான உணர்வு வரும். ஃபைனலி
நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna அவர்களுடைய கொள்கை சற்று வித்தியாசமான கொள்கையாக இருக்கிறது. ஆனாலும் கூடவே அவர் வந்து நிதர்சனமாக பல விடயங்களை கையாள்கிறேன் அல்லது கையாளப் போகின்றேன், என்னுடைய திட்டம் என்பது அது எதிர்காலத்தை நோக்கிய ஒரு திட்டம் என்ற விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறத கேட்கக்கூடியதாக இருக்கிறது.
மாகாண சபை, உள்ளூராட்சி சபை, அது வடக்கா இருக்கட்டும், கிழக்கா இருக்கட்டும், அல்லது மலையமா இருக்கட்டும், எங்க போனாலும் மக்களுடைய மக்கள் லயங்கள்ல இருக்கும்போது அவர்களுடைய அரசியல்வாதிகள் வந்து இங்கே பெரிய ஆங்கிலத்தில் பாராளுமன்றத்திலே அப்படி இப்படி என்று சொல்லி காய்ச்சி இருக்கிறார்கள். ஆனா அங்க மக்கள் லயத்தில் இருக்கிறாங்க. அவங்களுடைய மாத வருமானம் பிரச்சனையா இருக்குது. அவங்களோட ஹாஸ்பிட்டல் ஒழுங்கா ஒர்க் பண்ணதா இல்ல, அவங்களுடைய கான்பராக்கள்ல வந்து டே கேர் சென்டர்ஸ் ஒழுங்கா ஒர்க் பண்ணதா இல்ல, காலில் போறதுக்கு ஷூ இருக்கிறாசா இல்ல, அட்டை கடிக்குது. அப்படி இருக்கும்போது எங்கே தேசியம் கதைக்கலாம், எங்கே சுய நிர்ணயம் கதைக்கலாம் யோசிச்சு பாருங்க. இந்த நாளையும் வெல்றதுக்கு நான் பாடுபடுறேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna அவர்கள் இன்றைக்கு பலவிதமான செயற்திட்டங்களை அல்லது எதிர்கால நலத்திட்டங்களை இந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள கொண்டு வர போறேன். குறிப்பாக இந்த தமிழ் அரசியலுக்குள்ள, தமிழ் தேசிய அரசியல்ன்றதை விட்டு அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று சொல்லி எங்களுடைய மக்களை தொடர்ச்சியாக நான் வீணடிக்க விரும்பவில்லை என்ற விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார்.
நான் பாராளுமன்றத்துல கூட தேசியத்தை தேசிய தலைவற்ற மொழியிலேயே தலைவற்ற பேரையும் சொல்லி பாராளுமன்றத்துல வணக்கம் சொல்லி செலுத்தினால் நான். சோ எனக்கு தேசிய தேசியம் சம்பந்தமான உணர்ச்சிகள் இல்லை என்று நீங்கள் கதைக்கிறது வந்து சரியான ஒரு விகட கவிந்த அந்த வேதாளமும் அந்த அரசன் மாதிரி கதைகளை வாசித்த மாதிரி தான் இருக்கிறது.
ஆனா எதிர்காலத்தில் அவர் பல நலத்திட்டங்களை அல்லது துர்நோக்குடன் செயற்பட போவதாக கூட அறிவித்திருந்தார். அதே நேரத்தில் வந்து புதியதொரு அரசியல் கட்சியை கூட ஆரம்பிக்க போவதாக கூட அவர் கூறியிருக்கிறார். இதுல என்ன விஷயம்னு சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna அவர்கள் எதிர்காலத்தில் இந்த தமிழ் இனம் சார்ந்து அவர் கூறுகின்ற அத்தனை விடயங்களையும் அவரால் நிறைவேற்ற முடியுமா, அல்லது அவர் கூறிய அத்தனை செயற்திட்டங்களையும் அவர் நடைமுறைப்படுத்துவாரா என்கின்ற கேள்வி இந்த தரப்புல அல்லது இந்த இடத்துல எழுந்திருக்கிறது.
யாழ்ப்பாணம் இருக்கிற பிள்ளைக்கு பாதை சரியில்லை, இருக்கிறது வீடு இல்லை, வெளியில போனா ரேப் பண்றாங்க, ஆவா குரூப் பண்றாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போனா லைன்ல நிக்கணும். நீங்கள் தேசியத்தை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் இழுத்து இழுத்து கதைச்சு சாகும் வரைக்கும் இந்த நாளும் ஃபுல்ஃபில் பண்ண உங்களால இயலாது. நான் இந்த நாளையும் ஃபுல்ஃபில் பண்றேன், என்ன ஒரு நிவர்த்தி செய்கிறேன் இந்த 4 வருடங்கள்ல. அதற்கு பிறகு உங்களுடைய ஐந்தாவது நீங்கள் உயிரோடு இருந்தாலும் உங்களோட சந்ததிக்கு இருந்தால் அரசியலை சொல்லிவிட்டு போங்கள், அவர்கள் செய்யலாம்.
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.